Pray for Libya. பத்தாயிரம் பேர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம். மத்திய தரைக்கடலுக்குள் மிதக்கும் உடல்கள், ஒரு நகரமே நாசம். Libya நாட்டை தாக்கிய டேனியல் புயலுக்கு இதுவரை பத்தாயிரம் பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இந்த பேரழிவுக்கு காரணம் அரசியல் சதியாக இருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்து அதிர்ச்சியை அதிகரித்து உள்ளன. இது குறித்து பார்க்கலாம். கடந்த பத்து ஆண்டுகளாக லிபியாவில் உள்நாட்டு போர் நடைபெற்று மேற்கு கிழக்கு என அந்நாடு இரண்டாக பிளவுபட்டுள்ளது. இந்த நிலையில் தான் கிழக்கு பகுதி நகரமான டெர்னாவை டேனியல் புயல் தாக்கியது. சுமார் ஒரு லட்சம் மக்கள் வெளி உலக உதவிகளை பெற முடியாத அளவிற்கு அவர்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. மருத்துவமனையில் உடல்கள் வைக்கப்பட்டுள்ள காட்சிகளும் ஒரே குழியில் பல உடல்களை புதைக்கும் காட்சிகளும் வெளியாகி கண்ணீரை வரவழைத்து உள்ளன. டெர்னா நகரத்தில் சுமார் ஐந்தாயிரம் பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இரண்டாயிரத்தி முன்னூறு உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் குழு தெரிவித்துள்ளது. சுமார் பத்தாயிரம் பேர் மாயமாகி உள்ளதாக செஞ்சிலுவை சங்க தூதர் டாமர் ரமடான் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்ட்ரியோ குட்டரஸ் இரங்கல் தெரிவித்து உள்ளதோடு சர்வதேச சமூகத்தின் உதவி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மலைப்பகுதியில் அமைந்திருந்த வாடி டெர்னா என்ற அணை உடைந்து கடலை நோக்கி வெள்ளம் ஆக்ரோஷமாக வந்ததால் கரையோரம் இருந்த குடியிருப்புகள் துவம்சமானதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். போதிய முன்னெச்சரிக்கை விடுத்ததாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தாலும் இந்த சம்பவத்தில் அரசியல் சதி இருக்கலாம் என்றும் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. லிபியாவின் தலைநகர் திரிபோலியில் இருந்து அந்நாட்டின் மேற்கு பகுதிகளை ஆட்சி செய்யும் அரசிற்கு துருக்கி, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. பெங்காசியை தலைநகராக கொண்டு கிழக்கு பகுதியை ஆட்சி செய்யும் கிளர்ச்சியாளர்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து உள்ளிட்ட நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. இந்நிலையில் பாதிப்பிற்கு ஆளான டெர்னா நகரம் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அந்நகர மக்கள் தலைநகர் திரிபோலியில் உள்ள அரசுக்கு விசுவாசமாக இருந்து வருகின்றனர். இதனால் கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த நகரம் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அளிக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த சூழலில்தான் டெர்னா நகரம் மிகப்பெரிய தாக்குதலை சந்தித்துள்ளது. இதனால் அந்நகர மக்கள் கடும் துயரத்திற்கு ஆளாகியுள்ளனர். இயற்கை சீற்றம் பற்றி எச்சரிக்கை விடுத்து பாதிப்புகளை தடுக்க போதிய நடவடிக்கைகளை கிளர்ச்சியாளர்கள் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஏற்கனவே உள்நாட்டு போரால் சீரழிந்த Libya தற்பொழுது இயற்கை சீற்றத்தாலும் அரசியல் புறக்கணிப்புகளாலும் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகியுள்ளது.